வணக்கம். இந்த நாள் ஆரம்பிச்சிருச்சு. இந்த நாளில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, இந்த நாள் எப்படியெல்லாம் போக போகுது, இந்த நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு சொல்லி என் கூட சேர்ந்து நீங்களும் பாருங்க. நண்பர்களே, இந்த தோமிய மாஸ்டர் நேற்று ஒரு அக்காவோட காமிச்சேன்ல, அவங்கள வேலையை விட்டு அனுப்பிட்டாங்க. ஏன்னா அந்த அண்ணனுக்கு மட்டும்தான் வேலை தெரியுது, போரிங் எப்படி போடுறதுன்னு. அந்த அக்காவுக்கு வேலை தெரியாதான். நேற்று சரியான கூட்டம் வந்து வேலை அட்டி பிரித்து எடுத்துட்டாங்களாம். அங்கே இருக்குது பார்த்தீங்களா கருப்பு கலரில் ஒரு பாக்ஸு, அதில் தான் ரிசிப்ட் வரும். எனக்கு இதில் வரும், நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய டைம். அவங்க சரியான ஆர்டர் வந்து சும்மா சுனாமி கணக்காக ரிசிப்ட் வந்துருச்சு. ஒன்றும் பண்ண முடியல. அந்த அக்காவுக்கு வேலை தெரியாதான். இவருக்கு 80 வெள்ளி, அந்த அக்காவுக்கு 80 வெள்ளி. அதனால் உன் கூட்டாளி கீட்டாளி யாரையாவது கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னது. இப்போ வந்துட்டு வேலையை விட்டு போகிறாங்க. போஸ் வந்துட்டு அனுப்பிட்டாங்களாட்டுக்கு, வேற ஆளை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லிருப்பாங்க போல். அவங்க வேலையை விட்டு போகிறாங்க. கடைக்கு முன்னாடி தான் அந்த அக்காவும் அந்த அண்ணனும் நின்றுட்டு இருக்காங்க. இப்போ காலையில் மணி 6:30, இந்த நேரத்தில் கிளம்பிட்டு நிற்கிறாங்க. சரி ஓகே, நம்மளுக்கு வேலை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பாவம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ஏதோ பழப்புக்காக வந்திருப்பாங்க போல. ஏதோ சின்ன கடையாக இருக்கும், ஓட்டிடலாம்னு நினச்சி வந்திருப்பாங்க போல. நம்ம கடையில் அடி நொறுக்கி பிரித்து எடுத்துருவாங்க. அது தெரியல. தோமியம்லாம் அடி நொறுக்குவாங்க நைட்டு. அந்த அண்ணன் நல்லா ஸ்பீடு, அந்த அக்காவுக்கு வேலை தெரியலையே. ரெண்டு பேர் வேலை பார்க்கணும் தோமியத்தில். ஒரு ஆளுக்கு நல்லா ஸ்பீடு, ஒரு ஆளுக்கு சுத்தமாக வேலையை தெரியாதுன்னும் போது முடியாது. இந்த கடையில் நம்ம கடை கொஞ்சம் பெருசு, அடி நொறுக்கி எடுத்துருவாங்க. ஓகே, வேலை ஆரம்பிச்சிருச்சு. நண்பர்களே, காலை வியாபாரம் முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் ஸ்லோவாக தான் வரும் வேலை. ஓகே, எங்கள் முதலாளி சொல்கிறாரு எனக்கு 18ஆம் தேதி ஃப்ளைட்டு அப்படின்னு சொல்லி. 19ஆம் தேதி மாறலாம், ஆனால் 18ஆம் தேதி கன்ஃபார்ம், டிக்கெட் இனிமேல் தான் போட போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நானும் கேஷியரும் ஒன்றா ஊருக்கு போக போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கேஷியருக்கு இன்னும் பர்மிட் வரல, வந்த உடனே போகிறதா நேற்று அவர் சொன்னார். அது வந்த உடனே நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா போகிறதா போஸ் சொல்லியிருக்கிறாரா அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்கு இப்போ வந்துட்டு இன்றைக்கி காலையில் அவர் தான் டியூட்டி. காலையில் இப்போ அவர் தான் கவுண்டரில் இருக்கிறாரு. அவர் 18ஆம் தேதி ஃப்ளைட்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ ஜாமான் வாங்கணும். இன்றைக்கி தேதி 12, இன்னும் ஒரு வாரம் கூட இல்லை, நம்ம இந்த நாட்டை விட்டு வெளியாக போகிறோம். மலேசியாவுக்கு பாய். அங்கே பாருங்க ஏரோப்ளேன் தெரியுதா? ஏரோப்ளேன். நம்ம ஊருக்கு போகிறத பற்றி பேசிக்கிட்டு இருந்தால் ஏரோப்ளேன் போகுதுங்க, வெள்ளை வெள்ளேர்னு போகுது. ஆயிரம்.
ஜாமான் வாங்க வேண்டிய வேலை இருக்குது. வாங்கின உடனே நாம் தயாராக வேண்டியதுதான். இனிமேல் இன்றைக்கி என்ன சீக்கிரம் அனுப்பி விட்ருவாங்க 4:30 மணி போல். ஏன்னா 4 நாள் வந்துட்டு 7 மணி வரைக்கும் வேலை பார்த்தால நைட் டியூட்டி மாஸ்டர் லீவ் போட்டதுனால அந்த 4 நாளுக்கு அரை மணி நேரம் அரை மணி நேரம் அரை மணி நேரம் அரை மணி நேரம் 4 அரை மணி நேரம் 2 மணி நேரம். அதனால் இன்றைக்கி என்ன 2 மணி நேரம் முன்னாடி அனுப்பிடுவாங்க. எனக்கு இங்கே ஏற்கனவே வேலை செஞ்ச ஒரு சமையல் மாஸ்டர் வந்துட்டு பழக்கம். அவருக்கு இன்றைக்கி இப்போ இந்த வீடியோ கட் பண்ண உடனே அவருக்கு தான் ஃபோன் அடித்து பேச போகிறேன். அவரை பூச்சோங்க அப்படின்ற ஏரியாவில் வேலை பார்க்குறாராம். அவரை வர சொல்லி நம்ம போய் இன்றைக்கி கேஎல்ல ஜாமான் வாங்குறத பற்றி யோசிப்போம். கிளம்ப வேண்டியதான். ஓகே, வேலை போய்கிட்டு இருக்கு. நண்பர்களே, இன்றைக்கி திங்கக்கிழமை, நாம் புதன்கிழமை அன்னைக்கு ஜாமான் வாங்க போகிறோம். இதுக்கெல்லாம் என்ன வயசு? இந்த வயசில் சிகரெட் அடிச்சிட்டு இருக்கு. கெட்டு போகும் இளைஞர்கள். ச்சே, இவனை பற்றி நேற்று கூட வீடியோவில் நல்ல முறையில் சொல்லியிருந்தேன். இவனை வீடியோவில் காமிச்சு. இன்றைக்கி என்னன்னா சிகரெட் அடிச்சுட்டு உட்காந்துருக்கான். இதெல்லாம் எங்கே உருப்பிட போகுது? புதன்கிழமை அன்னைக்கு நம்ம ஜாமான் வாங்க போகிறோம். நண்பர்களே, 19ஆம் தேதி ஃப்ளைட்டு டிக்கெட்டு அப்படின்னு சொல்லி கன்ஃபார்மாக முதலாளி சொன்னார். அதுக்கப்புறம் 18ஆம் தேதி 19ஆம் தேதின்னு சொன்னார்ல, 2 நாளுக்குள்ள அப்படின்னு 19ஆம் தேதின்னு சொல்லி கன்ஃபார்மாக சொன்னார். கன்ஃபார்மாக 19ஆம் தேதின்னு சொன்னது கேஷியர் தான் டிக்கெட் போட்டதா சொல்லி சொன்னார். கேஷியர் இப்போ 3 மணிக்கு வேலைக்கு வந்தார். அவர்கிட்ட கேட்டால், இல்லைடா 19ஆம் தேதி போட்டோம்னா டிக்கெட் விலை அதிகம், நான் வந்துட்டு 22ஆம் தேதி 23ஆம் தேதி அந்த டைமில் தான் போட போகிறேன், காசு அதிகமாக டிக்கெட்டு, அந்த டைமில் ஏதோ ஆஃபர் இருக்கான், 21ஆம் தேதியிலேருந்து 20ஆம் தேதிக்கு மேலே வந்துட்டு ஆஃபர் இருக்குது ஒரு 3 நாளைக்கு, அந்த டைமில் போனால் 360 வெள்ளி 400 வெள்ளிக்குள்ளே தான் வரும்னு சொல்லி சொன்னார். 4 லக்கேஜ்லாம் போட்டோன்னா அது எக்ஸ்ட்ரா ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லிருக்கிறாரு. திரும்பவும் ஓனர் என்ன ஏமாத்திட்டாரு 18ஆம் தேதி 19ஆம் தேதின்னு சொல்லி. ஆனால் 25ஆம் தேதிக்குள்ளே நான் போயிடுவேன், 23ஆம் தேதிக்குள்ளே. எங்கள் ஓனர் என்ன பரபரப்புலேயே வச்சிருக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறாரு. ஏற்கனவே சொன்னேன்ல, இது போல் நீ பதட்டத்திலே இருக்கணும், நீ எப்போ போக போகிற அப்படி சொல்லி சொன்னேன்ல, அது போல் இப்போ நினச்சிக்கிட்டு என்னை திரும்பவும் ஏமாத்திட்டாப்புல. 23ஆம் தேதிக்குள்ளே போயிடுவேன். நண்பர்களே, கேஷியருக்கு வந்துட்டு விசா வந்துருச்சு, பர்மிட் போட்டாச்சு, அவருக்கு பர்மிட் அடித்து வந்துருச்சு. இப்போ அவர் வந்துட்டு மலேசியா விட்டு வெளியாக முடியும். எந்த ஒரு கவர்மெண்ட் ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஓகே, அவர் வந்துட்டு பர்மிட் வந்துட்டு ரினியூவல் பண்ணிட்டாரு. ரம்ஜான் முடிஞ்சதுக்கப்புறம் தான் திரும்ப வருவாராம் மலேசியாவுக்கு. ஒரு நீண்ட நாள் லீவு கேட்டிருக்கிறாப்புல. ஓகே, இப்போ விசா வந்துட்டதுனால அவர் வந்துட்டு ஊருக்கு போகணும் போகணும்னு பரபரன்னு இருக்கிறார். நானும் ஊருக்கு போகிறதுனால 2 பேருக்கும் ஒரே நேரத்தில் போக போகிறோம். ஓகே, அவருக்காக வெயிட் பண்ணிச்சு. இப்போ நாங்கள் 2 பேரும் ஒன்றா ஊருக்கு போகிறோம். திருச்சி தான் எனக்கு போடுவாங்களாம். அவருக்கும் திருச்சி, எனக்கும் திருச்சி. நானும் 4 மணி நேரத்தில் ஊருக்கு போயிடுவேன். அவரும் ராமநாதபுரத்து மாவட்டத்துக்குள்ளே தான் எங்கேயோ.
அவரும் 4.5 மணி நேரத்தில் ஊருக்கு போயிடுவாப்புல. திருச்சியில் தான் வந்து இறங்க போகிறேன். ஓகே, இப்போ வந்துட்டு டிக்கெட்டு எப்போ போடுறது அப்படின்னு சொல்லிட்டு முதலாளிக்கு கேட்ட ஃபோன் அடிச்சு வச்சா வாய்ஸ் மெசேஜ் போட்டுட்டதுக்கு இன்னும் முதலாளி பார்க்கலையா. பார்த்துட்டு இப்போ மணி ஈவினிங் 6:30. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அவர் பார்த்துட்டு அவர் மெசேஜ் போட்டாருன்னா இவர் உடனே டிக்கெட் போட்டுருவார். எப்பவுமே எல்லாருக்குமே டிக்கெட் கேஷியர் தான் போடுவாராம். அவங்க ட்ராவல்ஸ் வச்சுருக்காங்க அவங்க சொந்தக்காரங்க. அதாவது இது மாதிரி வெளிநாட்டுக்கு போகிறது வர்றது அது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துட்டு டீல் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு கான்டாக்ட் நிறைய இவங்களே வச்சுருக்காங்கன்னு சொல்கிறாரு தண்ணி மாஸ்டர் அருள் அண்ணன். என்னன்னு தெரியாது. ஓகே, இன்னைக்கு டிக்கெட் போட்டுருவாங்க. 20, 21, 22, 23 இந்த 3 நாளில் வந்துட்டு விலை கம்மியாக இருக்குதான். அந்த டைமில் போடுவாங்க டிக்கெட்டு. ஓகே, ஜாமா லக்கேஜுக்கு 20 கிலோ போட சொல்லியிருக்காங்க. 20 கிலோவுக்கு கம்மியாக இல்லையா? நம்ம அதிகமாக எதுவும் வாங்க போகிறதில்ல. என்ன தைலம் இது மாதிரி ஏதாவது வாங்குவேன். அதை வந்துட்டு 20 கிலோவுக்கு கம்மியாக போட முடியாதுன்றதுனால 20 கிலோ போட சொல்லியிருக்கிறேன். அதுக்கே 3000 ரூபா இது போல் இந்தியா காசுக்கு வருமா? ஓகே, நம்ம கிளம்ப போகிறோம். இப்போ வேலை முடிஞ்சு சாப்பாடு கட்டிட்டு ரூமுக்கு போகிறேன். ஓகே நண்பர்களே, அவ்வளோதான் மலேசியா முடிஞ்சு போச்சு. இப்போ ரூமுக்கு போவோம். மழை கொஞ்சம் கொஞ்சமாக தூறுது. அவ்வளோதான் இல்லை இந்த இடங்கள்லாம். மேலே தான் இருக்கு ரூமு. அங்கே உட்காந்து அந்த பக்கம் சிட்டியை காமிச்சிக்கிட்டு இருப்பேன். இங்கே எவ்வளோ நாள் திரும்ப இங்கே உட்காந்துருக்கேன். இப்போ வந்து மழை தூறுது, நம்ம போகலாம். பல நினைவுகள். ஓகே, இன்னும் ஒரு 10 நாள் கூட, 10 நாள் இருப்பேன், அவ்வளோதான் இந்த இடத்துல. முடிஞ்சிச்சு எல்லாம், கிளம்ப போகிறேன். கொஞ்சம் ஃபீலிங்காக இருக்கு. நண்பர்களே, இந்த நாளுக்கு உண்டான கடைசி தருணத்துக்கு நாம் வந்துட்டோம். இந்த நாள் முடிஞ்சிச்சு. ஓகே, வாங்க உங்களுக்கு வியூ காட்டுறேன். நான் இங்கே தான் தூங்குவேன். இந்த இடத்துல தான் என் தலை இருக்கும். சிட்டியை பார்த்துக்கிட்டே தூங்குவேன். அந்த நட்சத்திரத்தையும் பார்ப்பேன். ஓகே, இந்த நாள் முடிஞ்சிருச்சு. இந்த நாள் நான் ஒரு குடிபோதை இல்லாத ஒரு நாளை நான் வாழ்ந்திருக்கிறேன். என்னை சப்போர்ட் பண்ணக்கூடியவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். என்னை வந்துட்டு மோட்டிவேஷன் பண்ணக்கூடிய என்னுடைய அதிதீவிர ரசிகர் பெருமக்கள் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஓகே, எல்லாரும் பார்த்து பத்திரமா இருக்கணும். எக்காரணத்தை கொண்டு எந்த ஒரு போதை பழக்க வழக்கங்களுக்கும் அடிமையாயிடாதீங்க. மீளணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நம்மளுக்கு தேவையில்ல. அந்த பாதைக்கு வராதிங்க. ஓகே, அப்படி வந்தவங்க என்ன மாதிரி இருக்கணும்னு நினைங்க. ஓகே, என் கூட கனெக்ட் ஆகுங்க. ஓகே, ஓகே, எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க. நாளைக்கு வீடியோவில் கண்டிப்பாக சந்திப்போம். ஓகே, இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு லைக் பண்ணி மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கப்பா. ஓகே, இந்த நாள் முடிஞ்சிச்சு. ரொம்ப நன்றி உங்க எல்லாருக்கும். எல்லாரும் பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.